தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, இந்த நாளிலே உம்மை நாங்கள் போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நீர் எங்களோடு கூடவே இருக்கிறீர். சிறப்பாக இந்த பதினோராம் வாரத்தில் இந்த வியாழக்கிழமை ஜூன் மாதம் பத்தொன்பதாம் நாள் தெய்வம் நீர் எங்கள் வாழ்விலே செய்து வருகிற அத்தனை நன்மைகளையும் எண்ணி உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்கள் வாழ்வில் எல்லாமாக இருந்தம்மை வழிநடத்துகிற அன்பு தெய்வமே, உமக்கு நாங்கள் கோடான கோடி நன்றி சொல்லுகிறோம் அப்பா. எங்களுடைய இருப்பெல்லாம் உம்மை நோக்கி இருக்கவும், விண்ணுலகிலே நிறைவேறுகிற உம்முடைய திருவுளத்தை மண்ணுலகிலே பாவத்துக்குள்ளே வாழுகிற நாங்களும் நிறைவேற்ற எமக்கு அருள் தர வேண்டுகிறோம். மனித பலவீனங்களோடு மனித ஆற்றல்களோடும் இந்த மண்ணுலகிலே வாழுகிற நாங்கள் விண்ணுலகிலைப் போல மண்ணுலகையும் மாற்றிட, உமது திருவுளங்களை நாங்கள் தேடிட, அதை நாடிட, அதை நிறைவேற்றிட இன்றைய நாளில் நமக்கு அருள் தாரும் தெய்வமே. எங்களுக்கான அன்றாட உணவை இன்றைய நாளிலும் தந்தருளும். அந்த உணவின்றி தவிக்கிற ஒவ்வொருவரையும், இந்த போர் நடக்கிற பகுதிகளிலே உணவின்றி இருப்பவர்கள், பல்வேறு அரசியல் சிக்கல்களால், பொருளாதார மேம்பாடின்மையினால், ஊழல்களால் அந்தந்த எந்தெந்த நாடுகளிலே மக்கள் உணவின்றி தவிக்கிறார்களோ தெய்வமே, அவர்கள் உணவை பெற்றிட அருள் தர வேண்டுகிறோம். நமக்கு எதிராக குற்றம் செய்த ஒவ்வொருவரையும் மன்னிக்கின்ற ஆற்றலை எமக்கு தாரும். முன் இருக்கிற ஒவ்வொரு மனிதரையும் அன்பு செய்ய வரம் தாரும். தெய்வமே, இன்றைய நாளில் நீர்தாமே எம்மோடு கூடவே இருந்து நம்மை வழி நடத்தி பாதுகாத்தருளும். ஆமேன்.